வாங்க நண்பர்களே, Gold Bazaar Tamil சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். தங்கத்தோட விலை எழுபதாயிரம் தொட்டு சரின்னு பார்த்தா நம்மளுக்கு வந்து யாரும் எதிர்பார்க்காத நேரத்தில் மீண்டும் ஆல்மோஸ்ட் நம்மளுக்கு வந்து எழுபத்தி ரெண்டாயிரத்தி எட்நூறா காணப்படுது. எந்த நேரத்திலையும் எழுபத்தி மூன்றாயிரம் தொடும் அப்படிங்கிற அபாயமும் நீடிக்கிற வேலை இது மேலும் சரியதுக்கான வாய்ப்புகள் இருக்க. இந்த வாரத்தில் தங்கம் மற்றும் வெள்ளியோட விலை எப்படி இருக்குங்கிறத பற்றிலாம் தெரிஞ்சுக்கணும்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வீடியோக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. வெள்ளி விலையை பொறுத்த வரைக்கும் ஒரு கிராம் நூற்றி பதினெட்டு ரூபாய் தொண்ணூறு பைசாவாக காணப்படுது. இதே வெள்ளை ஒரு கிலோ பார் வெள்ளியோட விலை அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து ஒரு லட்சத்து பதினெட்டாயிரத்து தொள்ளாயிரம் ரூபாயாக காணப்படுது. வெள்ளியோட விலை இன்னைக்கு சிறு சரிவில் காணப்பட்டாலும் வெள்ளியோட விலையும் அதோட உச்சபட்ச விலைக்கு மேலே நான்காயிரம் ஐயாயிரம் அதிகமாச்சுன்னு சொல்லலாம். மேற்கொண்டு இந்த வாரத்தில் வெள்ளியோட விலை ஒரு லட்சத்து இருபதாயிரத்துலேருந்து ஒரு லட்சத்து பன்னெண்டாயிரம் பதிமூணாயிரம் அப்படிங்கிற ரேஞ்சில் இருக்க வாய்ப்புகள் இருக்க விலையில இருபத்தி நான்கு தங்கத்தோட விலை ஒரு கிராம் ஒன்பதாயிரத்து தொள்ளாயிரத்து இருபத்தி எட்டு ரூபாயாக காணப்படுது. இதுவும் பார்த்தீங்கன்னா மேற்கொண்டு நம்மளுக்கு ஏற்றம் சரிவுன்னு இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் மிக மிக அதிகமாக இருந்தாலும் சரியறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குன்னே சொல்லலாம். நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம் கூட போல வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. எட்டு கிராம் எழுபத்தி ஒன்பதாயிரத்து நானூற்றி இருபத்தி நான்காக காணப்படுது. மேற்கொண்டு இந்த வாரத்தில் அதிகபட்சமாக எண்பதாயிரம், குறைந்தபட்சமாக நம்மளுக்கு வந்து எழுபத்தி ஐந்தாயிரம் இல்லை இல்லை எழுபத்தி ஆறாயிரத்தி எட்நூறு அப்படிங்கிற ரேஞ்சில் இருக்க வாய்ப்புகள் அதிகமாக இருக்க வேலையில். அடுத்து நம்ம இருபத்தி ரெண்டு கேரட் தங்கத்தோட விலையை பார்க்கலாம். இருபத்தி ரெண்டு கேரட் தங்கத்தோட விலையை பொறுத்த வரைக்கும் ஒரு கிராம் ஒன்பதாயிரத்து நூறு ரூபாயாக காணப்படுது. இதுவும் பார்த்தீங்கன்னா தொடர்ச்சியாக நமக்கு மேற்கொண்டு ஏற்றம் சரிவுன்னு இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் மிக மிக அதிகமாக இருக்க வேலையில் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம் கூட பரவாயில்ல, வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் மட்டும் போடுங்க. அடுத்து நம்ம என்ன பண்ணலாம்னா இருபத்தி ரெண்டு கேரட்டோட எட்டு கிராமோட விலையை பற்றி பார்க்கலாம். எட்டு கிராம்னு பார்த்தீங்கன்னா எழுபத்தி ரெண்டாயிரத்தி எட்நூறு ரூபாயாக காணப்படுது. இதுவும் பார்த்தீங்கன்னா மேற்கொண்டு ஏற்றம் சரிவாக இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் மிக மிக அதிகமாக இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதில் ஏற்றம்னு பார்த்தீங்கன்னா அதிகபட்சமாக எழுபத்தி மூன்றாயிரத்தி ஐநூறும் சரிவுன்னு பார்க்குறப்ப நம்மளுக்கு எழுபதாயிரத்தி ஐநூறு அப்படிங்கிற ரேஞ்சில் மேற்கொண்டு இந்த இருபத்தி ரெண்டு தங்கத்தோட விலையானது சரியறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு அப்படின்னு எக்ஸ்பர்ட்ஸ் வந்து இன்னொரு ப்ரெடிக்ஷனையும் கொடுத்துருக்காங்க. இது மாதிரி எக்ஸ்பர்ட்ஸ் வந்து ப்ரெடிக்ஷன் கொடுக்கறதுக்கான காரணங்கள் என்னென்ன அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். ஒரு சைட் பார்த்தீங்கன்னா உலக சந்தையில் தங்கத்தோட விலை மீண்டும் நமக்கு முப்பத்தி ஐந்து டாலர் உயர்ந்து காணப்படுது. இப்படி முப்பத்தி ஐந்து டாலர் உயர்ந்து காணப்படுற காரணத்தால என்ன இருக்குன்னா தங்கத்தோட விலையும் வெள்ளியோட விலையும் நேற்று அளவுக்கு என்ன உயர்ந்ததோ அதே அளவுக்கு இன்னைக்கும் உயர்ந்து காணப்படுது. இந்த ரெண்டு நாட்களாக அதிரடியான ஏற்றம் காரணமாக நம்ம வந்து இந்த வாரத்தில் மீதம் உள்ள நாட்களில் ஒரு மீடியம் டேர்ம்லேயோ இல்லை ஒரு கடுமையான சரிவையோ நம்ம எதிர்பார்க்கலாம் அப்படின்னு எக்ஸ்பர்ட்ஸ் வந்து இன்னொரு ப்ரெடிக்ஷனையும் கொடுத்துருக்காங்க. அதே வேளையில் பார்த்தீங்கன்னா அமெரிக்க டாலரின் மதிப்பு மீண்டும் எழுச்சி பெற ஆரம்பிச்சிருக்கு. இப்படி அமெரிக்க டாலரின் மதிப்பு மீண்டும் எழுச்சி பெறப்ப என்ன ஆகுனா தங்கத்தோட விலை மட்டும் இல்லாமல் தங்கத்தோட சேர்த்து வெள்ளியோட விலையும் தொடர்ச்சியாகவும் கடுமையாகவும் சரியறதுக்கான வாய்ப்புகளை வந்து இது மேம்படுத்தி கொடுக்க போகுது. இதனால தங்கத்தோட விலையிலும் வெள்ளியோட விலையிலும் நம்ம வந்து தொடர்ச்சியாகவும் கடுமையாகவும் நம்ம என்ன பண்ணலாம்னா சரிவுகளையும் எதிர்பார்க்கலாம் அப்படின்னு எக்ஸ்பர்ட் சொல்லியிருக்காங்க.